கால் மெட்டி வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போட்டு நல்லா தேஞ்சு போயிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நல்ல தேய்மானமா இருக்கும். எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணும்போது போட்டது தம்பி இப்போதுதான் அப்படின்னுவாங்க. ஸோ அதையுமே வந்து மாத்தி கரெக்டாக வச்சுக்கிடணும்.
மாத்தணும்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கால் கொலுசு, லேடிஸ்க்கு வந்து கால் கொலுசு வந்து போடணும். அது மாதிரி கைகளில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கயிறு கட்டுவாங்க. இந்த யோகி பாபு கட்டுற மாதிரி கட்டிடுவாங்க ஃபுல்லா.
ஆமா, வரிசையா கயிறா இருக்கும்.
இது சாமி விஷயம், நீங்க வந்து எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னுவாங்க.
ம்.
அப்படி கிடையாதுங்க. ஒரு காய் கயிறு, அதுக்கு பேர் வந்து காப்பு கயிறுன்னு பேர். காப்புனா பாதுகாக்கிற ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதோட தன்மை நாற்பத்தெட்டு நாள் தான். நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்க கட் பண்ணி கட் பண்ணி வேற கயிறு மாத்திக்கோங்க. அல்லது நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஹ் காசி கயிறுன்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து தடிமனா இருக்கும். அதோட வேலிடிட்டி பீரியட் எல்லாத்துக்கும் ஒரு வேலிடிட்டி இருக்கு. இப்போ ஒரு விநாயகர் சிலை பிரதிஷ்டை பண்ணோம்னா அது அஷ்டபந்தனம் பண்ணிருக்கோம்னா ஒரு வருஷம் இப்போ பண்ணியாச்சுன்னா இதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதை வந்து பாத்தீங்கன்னா மாத்தணும்.
கும்பாபிஷேகம் பண்ணணும்.
அந்த அஷ்டபந்தனம்லாம் எடுத்து வேற அஷ்டபந்தனம் சாத்தி கலச நிப்பாட்டி அந்த கலச ஜலத்தை வந்து அவருக்கு ஊற்றணும். இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கணபதி ஹோமம் பண்ணி அந்த கணபதி ஹோமத்தோட அந்த கலச ஜலத்தை எடுத்து வந்து ஊற்றணும். அதே போலதான் கைகளில் போடக்கூடிய அந்த ஸ்டோன்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா ரக்ஷையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கேற்ற வேலிடிட்டி பீரியட் மாதிரி நீங்க மாற்றணும். இப்போ நம்ம கிட்ட இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாத்துக்கும் கிளென்சிங் ஆயில் கொடுக்குறோம். இல்லைன்னா அது வைக்கக்கூடிய அந்த செலனைட் பிளேட் கொடுக்குறோம். இதெல்லாம் ஏன் கொடுக்குறோம்னா அது கிளென்ஸ் பண்ணும். இல்லைன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ஸ் பிடிச்சி இதுலையும் நம்மளுக்கு தத்ர நிலைகளை கொடுக்கும்.